வணக்கம் நண்பர்களே, இது ஜோவின் குரலொலி. இன்னைக்கு வீடியோவில் நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சூப்பர் ஸ்டார் திரு ரஜினிகாந்த் அவர்கள் நேற்று வந்து உடல்நலக்குறைவால் அப்போலோ ஹாஸ்பிட்டலில் சேர்ந்து சிகிச்சை பார்த்துட்டு வர்றாங்க. இப்போ எப்படி இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, அவர் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கிறதா சொல்லி அவருக்கு பார்த்த டாக்டர்ஸ்லாம் சொல்லியிருக்காங்க. அவர் வந்து பூரண குணம் பெற்று வீட்டுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி பல தலைவர்களும் பல நடிகர்களும் அவருக்கு வாழ்த்தும் சொல்லியிருக்காங்க. இறைவனை வேண்டிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. இதுக்கிடையில் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் பூரண குணம் பெற்று வீட்டுக்கு திரும்பணுங்கிறத நம்ம அந்த விஷயத்தையும் நம்ம வந்து பதிவு பண்ணிக்கலாம். அதே சமயம் 72 வயதான திரு சூப்பர் ஸ்டார் அவர்கள் வந்து இதுக்கு மேலேயும் பேரும் புகழும் சம்பாதிக்கணுங்கிற அவசியமாக எதுவுமே தேவையில்லை. ஆனால் அவருடைய ரசிகர்கள் எல்லாமே வந்து இப்போது நான் அந்த சோசியல் மீடியாவில் இதை பற்றின சம்மந்தப்பட்ட எல்லாரும் ரசிகர்களும் பதிவு பண்ண விஷயத்தை தான் நான் உங்கள்கிட்ட வந்து இதை ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதுக்கு மேலேயும் திரு ரஜினிகாந்த் அவர்கள் வந்து நடிக்கிறதை குறைச்சிக்கணும், அவருடைய உடல் நலத்தை வந்து கவனமாக பார்த்துக்கணும் அப்படிங்கன்னு தான் ஏகப்பட்ட ரசிகர்கள் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. அதையும் நம்ம ஏற்றக்கூடிய நிலைமையில தான் நம்ம இருக்கோம். ஏன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் இந்த 72 வயதுலேயும் 25 வயது இளைஞன் மாதிரி சுறுசுறுப்பாக அவர் செய்கிற எல்லா அந்த படத்துக்கு போகிற படப்பிடிப்பாக இருக்கட்டும், மேடையில் பேசுகிறதா இருக்கட்டும், எல்லாமே ரசிக்கக்கூடிய விஷயமாக தான் இருக்குது. அதே சமயம் அவருடைய உடல் நலத்தையும் கண்டிப்பாக அவர் பார்த்துக்கணும் அப்படிங்கிறத நம்மளும் இந்த வீடியோ மூலமாக சொல்லிக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ அவருடைய படம் வேட்டையன் படம் வந்து ரிலீஸுக்கு தயாராக இருக்குது. ரசிகர்கள் எல்லாமே ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் வந்து கூலிங்கிற படத்தில் நடிச்சிட்டு வர்றாரு திரு ரஜினிகாந்த் அவர்கள். இந்த வயசுலையும் அவர் வந்து வசூல்லையும் சரி, அவருடைய நடிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லையும் சரி, ரசிகர்கள் இன்றைக்கும் அவருக்குன்னு ஒரு மாஸ் கிரியேட் ஆகிக்கிட்டு தான் இருக்குது. அப்பேற்பட்ட நடிகர் திரைப்படத்துறையிலேருந்து ஓய்வு பெறணுங்கிறது எல்லாமே ஏற்றுக்க முடியாத விஷயமாக தான் இருக்குது. அதே சமயம் அவருடைய உடல், அதான் சொல்கிறல, நமக்கே தெரியும், நம்ம 50-60 வயது கடந்தவர்களாக இருக்கட்டும், 40 வயது கடந்தவர்களாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே மனசில் இருக்கிற ஒரு தைரியம் எல்லாமே அதை செய்யலாம் அப்படின்னு மிகப்பெரிய ஒரு தைரியம் வரும். ஆனால் அந்த செயலை செய்கிறதுக்கு நம்முடைய உடல் ஒத்துழைக்குமா அப்படிங்கிற விஷயந்தான் இங்கே எல்லாத்துக்குமே ஒரு போராட்டமான ஒரு கேள்வியாக இருக்குது. ஆனால் 72 வயசுலேயும் அந்த மனிதர் சுறுசுறுப்பாக ஓடக்கூடிய விஷயம் இன்றைக்கும் வந்து எல்லாத்துக்குமே ஒரு வியப்பான விஷயமாக தான் இருக்குது. ஆனாலும் சூப்பர் ஸ்டார் அவர்கள் இன்னும் நீண்ட காலம் வாழ வேண்டும், அவர் மக்கள் மத்தியில் இன்னும் பேரும் புகழும் பெற வேண்டும் என்பதற்காக சிறிது திரைப்படத்துறையில் இருந்து ஓய்வு பெற வேண்டும் என்பதுதான் எல்லாருடைய கோரிக்கையாகவும் இருக்குது. திரு சூப்பர் ஸ்டார் அவர்கள் என்ன செய்ய போகிறார் என்பது தெரியவில்லை. இருந்தாலும் அவர்களுடைய ரசிகர்களின் சார்பாகவும் எங்களது சார்பாகவும் அவர் பூரண குணம் பெற்று வீட்டுக்கு திரும்பணும் அப்படிங்கிற விஷயத்தை அதில் பதிவு பண்ணிக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் திரு விஜய் அவர்களும் சூப்பர் ஸ்டார் அவர்கள் விரைவில் பூரண குணம் பெற்று வீட்டுக்கு திரும்பணும் அப்படிங்கிற பதிவையும் போட்டிருக்காரு. இது ஆரோக்கியமான ஒரு விஷயமாக தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
எனவே ரசிகர்களே, திரு ரஜினிகாந்த் ரசிகர் அவர்கள் வந்து இது நான் சொன்னதுன்னு கோவப்பட்டுக்காதீங்க. அவர் ஓய்வு பெறணுமே அப்படிங்கிறதுக்காக இது எல்லாரும் வேண்டுதலாக தான் இருக்குது. ஏன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் உடல்நலத்தையும் நம்ம பார்க்கணும். அதெல்லாம் தெரிஞ்சுதான் எல்லாரும் வந்து அவர் கொஞ்சம் ஓய்வு பெறணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓய்வு பெறாட்டியும் வருஷத்தில் எப்போ 2 வருஷத்துக்கு ஒரு தடவை படம் கூட நடிக்கலாம். இருந்தாலும் என்ன படம் நடித்தாலும் அவருடைய உடல் ரொம்ப முக்கியம். அதனால் வந்து அவருடைய உடல்நலத்தை பேணிக்க காத்துக்க வேண்டும் அப்படிங்கிறதான் இந்த வீடியோ மூலம் சொல்லிக்க விரும்புகிறோம். நண்பர்களே, இதை பற்றி உங்களோட கருத்து ஏதாவது இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.